இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ବାବାଙ୍କର birthday, seventy six years. ତାଙ୍କ ବର୍ଥଡେ ପାଇଁ ସକାଳୁ ଉଠିକି ସବୁ ଆନା ତାଙ୍କ எல்லாரும் வந்து இன்னைக்கு அப்பாவோட எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள். மாமனாரோட எல்லாரும் பசங்க வந்து காலையில் எழுந்த உடனேவே அவருக்கு காலில் விழுந்து பர்த்டே விஷ் பண்ணின்னு இருந்தோம். இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதால நாங்கள் வெங்காயம் பூண்டு எதுவும் சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் அப்பாக்காக ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்மா வந்து முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க. நார்மல் சாப்பாடு தான். இங்கே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு டயபெட்டிக் பேஷண்ட் வேறு, கொஞ்சம் சுகர் கம்மியாகவே வந்து கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேசரி பண்ணின்னு இருக்கேன். சடன்லி எல்லாமே சரி கேக் வந்து கட் பண்ண மாட்டாங்க. சரி இன்னைக்கு முட்டை போட்ட கேக் எதுவுமே வாங்கின்னு வரவும் கூடாது அப்படின்றதுக்காக எதுவுமே பண்ணாமல் சரி வீட்லேயே பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை செல் வச்சு செஞ்சுட்டு செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. நாங்கள் எல்லாம் கூட இருக்கிறதால அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதனால் நான் செம்மி சேமியாவும் ரவையும் போட்டுட்டு ஸ்வீட் பண்ண போகிறேன். அவங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுக்கு சந்தோஷமான நாள் தான். அதெல்லாம் வந்து அந்த ஒரு டைம் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. எப்போ சம்மர் ஹாலிடேஸ் வந்தாலும் நாங்கள் வந்துட்டு வேற எங்கன்னா போகிறத வந்து மற்ற டைமுக்கு வச்சுப்போம். ஆனால் சம்மர் ஹாலிடேஸ் வந்து மற்ற அக்காங்களோட பசங்களுக்கும் கொஞ்சம் லீவ் இருக்கும். அவருக்கு அப்பாவுக்கு வந்து அவர் கூட இருக்கிறது வந்து எது பண்ணுறாங்களோ இல்லையோ, பசங்களா கூட கொஞ்ச நேரம் இருந்தாலும் அந்த டைம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்னு கேட்டுன்னே இருப்பாங்க. என் பசங்களுக்கு வந்து அவர் கூட இருந்துட்டு என் பொண்ணு கூட அவர் சும்மா ஒரு ரெண்டு மூணு கடைக்கு கூட்டின்னு போகிறது, அவர் கூட உட்காந்து பேசுறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பசங்க இருக்கிறது. அதனால எப்போ லீவு கிடைச்சாலும் நமக்கு இன்னும் சுற்றி பார்க்கறதுக்கு மற்ற இடமெல்லாம் போகிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஆனால் அவங்க கூட இருக்கிற டைம் வந்து இப்போ கொஞ்சம் டைம் தான். நமக்காக அவங்க நிறைய டைம் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த டைம் வந்து நம்மளோட டைம் அவங்களுக்காக கொடுத்துட்டு அவங்க கூட இருக்கிறது தான் கரெக்ட் அப்படின்றதால நாங்கள் எந்த வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கூட இருக்கிற டைம் இருக்கணும் அப்படின்றதுக்காக என் பசங்களை வந்து ஊருக்கு கூட்டின்னு வந்துடுவோம். ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இங்கே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலும் அவங்களும் இருக்காங்கல்ல இந்த இடத்துல தான். எது எப்பவுமே இருக்கிறத விட்டுட்டு எப்பவுமே குறை சொல்லினே இருந்தோம்னா நமக்கு அது கரெக்டாக இருக்காது. எது இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படணும் அப்படின்ற மாதிரி அப்பாக்காக சரி ஸ்வீட் பண்ணிவிட்டு கேசரி பண்ணிவிட்டு காலையில் தோசை பண்ணிவிட்டு அது கூட வச்சு சாப்பிடுவார் அப்படின்றதுக்காக நான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். ଆମ ବୁଲିବା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ଅଛି ଆଉ ଜାଗା ବି ବେଶୀ ଅଛି। ଆଉ ତାଙ୍କ ଆମ ସାଙ୍ଗରେ ରହିବା ଟାଇମ୍ ନା ବେଶୀ କମ୍। ଗୋଟେ ଗୋଟେ ଦିନରେ ନା ଗୋଲ୍ଡେନ୍ ମୋମେଣ୍ଟ ଟାଇପ୍ର ସେ ଟାଇମ୍ରେ ମିସ୍ କରିବା ପାଇଁ ଭଲ ନାହିଁ।
ଏ ଟାଇମରେ ତାଙ୍କ ମତେ ଏଇଟା କହିଦେଲା, ସେଇଟା କହିଦେଲା କହିକି ମନରେ ରଖିକି, ସବୁବେଳେ ରାଗ ରଖିକି ରହିବ ତ ଭଲ ନାହିଁ। ଆଉ ଆପୋଜିଟ୍ ଲୋକ, ଆମେ ସମସ୍ତଙ୍କ ଆଡଭାଇସ୍ କରିବା, ଆମ ଲାଇଫରେ ଆମେ କରେକ୍ଟରେ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ଆମେ ବେଶୀ ଲୋକ ସେମ୍ ମିଷ୍ଟେକ୍ କରୁଛି, ମୁଁ ବି ସେମ୍ ମିଷ୍ଟେକ୍ କରୁଛି। ଆଡଭାଇସ୍ କରିବା ଇଜି, ସେଇଟା ଫଲୋ କରିବା ପାଇଁ ବେଶୀ ମୁସ୍କିଲ। ସେଇଟା ପାଇଁ ଆଡଭାଇସ୍ ସବୁ ଛାଡ଼, ରହିବ ଟାଇମ୍ ତକ ଖୁସିରେ ରହିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ଗିଫ୍ଟ ଭ୍ୟାଲୁଏବଲ୍ ବଡ଼ ବଡ଼ ଗିଫ୍ଟ ଦେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ ତାଙ୍କକୁ, ପାଖରେ ଆସିକି ତାଙ୍କ ସାଙ୍ଗରେ ଖୁସି ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ। କେସରୀ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଏ ଭେଜିଟେବଲ୍ସ ନା ଆଜି ଥର୍ସଡେ ନା, ସେଇଟା ପାଇଁ ଆପା ଆମ ସବୁ କିଏ ପିଆଜ ଖାଇବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଇଏ ସବୁ ନା ଚାଉଳ ମୁଁ ଜାଣି ମୁଁ କରିଲା ନେଇକି ଆସିଲା। ଆପା ସେଇ ଟାଇମ୍ରେ କରିଲା ଖାଇବ ନାହିଁ, ଆଜି ଗୁରୁବାର କହିକି ମୋତେ ମନେ ପକେଇ ଦେଉଛନ୍ତି। இன்னைக்கு வந்துட்டு இதெல்லாம் இந்த காயெல்லாம் தான் நாங்கள் கட் பண்ணிட்டு சிம்பிளாக பண்ண போகிறோம். அரிசியில் ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு அது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணுவாங்க. அதில் எல்லா காயும் ஒரு வாட்டி பாயில் பண்ணிவிட்டு அந்த அரிசி பவுடரில் டிப் பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணுவாங்க. செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக கொங் கொங்கடா இது வந்து இன்றைக்கி நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன் மெலிஸ் மெலிசாக. இது சாப்பாடு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால இன்றைக்கி பச்சரிசி தான் சாப்பிடுவோம் நாங்கள். பச்சரிசி செஞ்சுட்டு அதில் சாப்பாடு தண்ணி ஊற்றிட்டு இந்த அரிசி பவுட்ரு, அரிசி கொஞ்சம் ஜீரகம் காஞ்ச மிளகா போட்டுட்டு பச்சரிசியை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா வெஜிடபிள் எந்தெந்த வெஜிடபிள் வேணுமோ எல்லாமே பாயில் பண்ணிவிட்டு அந்த அரிசி பேஸ்ட்டில் வந்து இது மாதிரி வச்சுட்டு லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணோம்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது ஒரிசாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இது. சாவள பிட்டா கொறுக்கி அந்த அரிசி வந்து மாவு அரைச்சி அதில் போட்டு டிப் பண்ணி பண்ணுறது. நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணுமானாலும் அது மாதிரி பண்ணலாம். லைட்டாக வேக வச்சுட்டு பண்ணோம்னா அப்பா அம்மாவுக்கு வந்து இப்போது கொஞ்சம் ஏஜாக இருந்தாலும் காரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற வெஜிடபிளும் சாப்பிட முடியாது. இதை மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாகிடும். அதுக்காக இது வந்து பருவல் பருவலும் அதே மாதிரி தான் கட் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் பூசணிக்காய் பூசணிக்காவும் அதே மாதிரி கட் பண்ணிட்டு அப்பா அம்மாக்காக சைடில் வந்துட்டு வெங்காயம் போடாமல் பூசணிக்காய் முருங்கைக்கீரை வந்து போட்டுட்டு ஃப்ரை பண்ணின்னு இருக்காங்க அக்கா. காலையில் வந்து கேசரி பண்ணியிருந்தோம். எந்தெந்த வெஜிடபிள் மரத்துலேருந்து நிறைய முருங்கைக்காய் இருக்கிறதால இப்போ டெய்லி முருங்கைக்காய் செஞ்சுன்னு இருக்கோம். முருங்கைக்காவும் பாயில் பண்ணியாச்சு. எல்லாமே நாங்கள் தண்ணி ஊற்றி சாப்பிட்டோம்.
ஷாம்பு போ.
ஈவினிங் பாருங்கள், ஃபுல்லாக மழை வர மாதிரி க்ளவுட் ஆயிடுச்சு. கிளைமேட் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. மழை வந்தால் நல்லாயிருக்கும்னு வெயிட் பண்ணின்னு இருக்கோம். எங்களோட லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.